கிண்டியில் ஒரு முக்கியமான விலங்குகள் பாதுகாப்பு நிறுவனம் வந்து ஸ்னேக் பார்க்கும் சில்ட்ரன்ஸ் பார்க். ஸ்னேக் பார்க் ஆரம்பிச்சது ஒரு அமெரிக்கன் ரொமுலஸ் விட்டேக்கர்னு அமெரிக்காவில் பாம்புகளை பற்றி ரொம்ப பிடிச்சதுக்காக இந்தியாவுக்கு வந்தவர். இன்னமும் இந்தியாவில் தான் இருக்கார். அவர் தான் அந்த முதல்ல இந்த இருளாஸ்னு இந்த பாம்பு பிடிக்கிற ஜாதியை பிடிச்சாந்து அவங்கள ட்ரெயின் பண்ணார். நீங்கள் பாம்பை பிடிச்சி கொன்றாதீங்க, அதில் விஷத்தை எடுக்கலாம், விஷம் இவ்வளவு உங்களுக்கு வேலை கொடுக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு கோஆப்ரேட்டிவ் ஆரம்பிச்சார். வேறு உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது, பாம்பு விஷத்தை எடுக்கிறதுக்கு ஒரு கோஆப்ரேட்டிவ் ஆரம்பிச்ச இடம் guindy தான். பக்கத்தில் இருக்க சில்ட்ரன்ஸ் பார்க்கில் ஆல்மோஸ்ட் ரொம்ப பேரால் வண்டலூருக்கு போக முடியாது, ரொம்ப பேரால் பார்க்கு போக முடியாதுங்கிறனால ரொம்ப இங்கே ஒரு குட்டி ஜூ மாதிரி ஒன்று ஆரம்பித்தாங்க. அந்த காலத்தில் மெட்ராஸில் மேக்ஸிமம் வியாதி இருக்குன்னா பிளேக். இப்போல்லாம் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டேன், எலி வழியாக வரும், பிளாக் டெத்துன்னு பேர். அப்படியே கொள்ளை கொள்ளையாக அள்ளிங்க போகும். இந்த லைஃப் வந்து ஒரு லட்சம் பேர் சாவான், 2 லட்சம் பேர் சாவான் வருஷத்தில் இந்தியாவில். இந்தியா ஃபுல்லாக பிளேக்கில் எல்லாரும் செத்துக்கிட்டு இருக்கப்ப மெட்ராஸில் மட்டும் யாரும் சாகவே இல்லை. இதுக்காக டெல்லியிலேருந்து வைஸ்ராய் வந்து கமிட்டி அனுப்புறார், மெட்ராஸில் என்னடா நடக்குது. அங்கே கிங்னு ஒரு டாக்டர் இருக்கார், அவர் தான் இந்த பிளேக் பாஸ்போர்ட் யூஸ் பண்ணுறார். நம்ம இந்த கோவிட் டைமில் இந்த பாஸ் வாங்குவோம்ல, ஸோ ட்ரேஸ் பண்ணுறதுக்காக he was having இது ஸ்ப்ரெட் பண்ண விடலை. ஸோ அவர் தான் இந்த கிங் இன்ஸ்டியூட் ஆரம்பிச்சது. கிண்டியில் ஒரு முக்கியமான இடம் வந்து கிங் இன்ஸ்டியூட். அங்கே வந்து ஸ்மால் பாக்ஸ் வேக்சின் பண்ணுவாங்க. உலகத்தில் பல கோடி, லட்சம்லாம் இல்லை, பல கோடி மக்களின் உயிர்களை காப்பாற்றியது இங்கே கிண்டியிலேருந்து சென்ற ஸ்மால் பாக்ஸ் வேக்சின்.